சோம்பேறி முயலும் உழைப்பாளி அணிலும்.
ஒரு அழகான பசுமை நிறைந்த காட்டில் இரண்டு நல்ல நண்பர்கள் இருந்தார்கள். சோம்பேறி முயலும் உழைப்பாளி அணிலும்.
காலை நேரம். எல்லா உயிரினங்களும் வேலைக்கு எழுந்துவிட்டார்கள். ஆனால் நம் முயல் மட்டும் இன்னும் மரத்தடியில் தூங்கிக் கொண்டே இருந்தான்.
ஆ, இன்னும் கொஞ்சம் தூங்கிட்டாதான் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
அணில் மட்டும் காலையிலேயே வேலைக்கு தயாராகிவிட்டது. குளிர்காலம் வரப்போகிறது. அதற்காக பழங்களையும் நட்டிகளையும் சேகரிக்கத் தொடங்கியது.
இப்ப செய்யற வேலைதான் நாளைக்கு உதவும்.
அதே சமயம் முயல் சோம்பல் முகத்தோடு அணிலிடம் வந்தது.
ஏய் அணிலே, நாள் முழுக்க வேலை வேலையானா? வாடா, கொஞ்சம் விளையாடலாம்.
முயலே, குளிர்காலம் நெருங்குது. இப்ப ஓய்வு எடுத்தா அப்புறம் சிரமம் வரும். <laughs> அத விடுடா, காடுதான் எங்கும் பழங்கூடானே இருக்கு.
ஆனால் சில நாட்களில் குளிர்காலம் வந்துவிட்டது. மரங்களில் பழம் காணவே இல்லை. காடு மொத்தமும் வெறிச்சோடி நின்றது.
பசியில் தவித்த முயல் எங்கும் தேடி தேடி சோர்ந்து போனது.
ஐயோ, சாப்பாடே கிடைக்கல, என்ன பண்ணறது?
அந்த நேரத்தில் முயல் தயக்கத்தோடு அணிலிடம் வந்தது.
அணிலே, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பியா?
முயலே, நீ என்னோட நண்பன். உனக்கு பசிப்பட்டா நான் எப்படி பாத்துக்கிட்டு இருப்பேன்?
அணில் தன்னிடம் சேமித்திருந்த பழங்களை முயலுக்கு நெஞ்சார கொடுத்தது.
அணிலே, இனிமேல் நான் மாட்டேன். உழைப்பின் முக்கியத்துவம் இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு.
இருவரும் இனிமேல் ஒன்றாக வேலை செய்து ஒருவரை ஒருவர் உதவி செய்து வாழ ஆரம்பித்தார்கள். இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, உழைப்பு தான் நம்மை காப்பாத்தும். சோம்பல் ஒரு நாளும் நம்மை காப்பாற்றாது.